படிச்சிடலாமா? சரி வா, உன்னை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிடுறேன். ஆ, படிக்கலாமா? ஆ, எடுத்துக்கோ. சொல்லு. I am Dhyanesh.
I am Danish.
I am studying UKG.
I am studying UKG.
I want to become a police.
I will become a police.
Very good. கை கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஆயிடுவீங்க. ஓகே, படிக்கிறீங்களா? சரி. காங்காச்சா எங்கே வந்துச்சு? நம்ம எங்கே படித்தோம்? ஆ, சூப்பர். விரலை வச்சுக்கோ. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இழு, இர்ரு, இன்னு.
இக்கு, இங்கு, இச்சி, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இரு, இல்லு, இல்லு, இரு, இன்னு.
ஓகே, நாளைக்கு வரீங்களா?
ஆ, பாய்.
ஓகே, பாய். ம், சரி. அம்மா வந்திருக்காங்க, சாரி உங்களை நிற்க வச்சிட்டேன். இந்தா செல்லம்.
அக்கா, நீங்க இருக்கா?
ஓ, அவங்க ஆ, பாய் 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 செல்லம். பத்திரம் போயிட்டு வாங்க, பாய். ஆ, வா கைலாஷ், படி. கா, ஙா, இங்க பாரு. கா, ஙா, சா, ஞா. விரல வச்சுக்கோ. டா, நா, தா, நா, பா, மா, யா. படிமா. ரா, லா, வா, ரா, லா, ரா, நா. கா. படிமா. ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ரா, லா, ரா, நா. ஓகேவா? படிமா உட்காந்தத.
Tables.
Table எழுதுமா. 6 ones are 6, 6 twos are 12,
1 2
6 ones are 6, 6 twos are 12, 6 threes are 18, 6 fours are 24, 6 fives are 30, 6 six are 36, 6 sevens are படிமா 42, 6 eights are 48, 6 nines are 54, 6 tens are 60, 6 elevens are 66, 6 twelves are 72.
30, 6 6 are 36, 6.
Dhyanesh அம்மா கிட்ட கொஞ்சம் சைன் வாங்கிடலாமாம்மா? ஆ, படிமா அடுத்து. தியானேஷ் அவங்க சைன் போட்டு கொடுத்துட்டாங்களாப்பா அவங்க?
இதோ கொடுக்குறேன் டீச்சர்.
இதோ ஆ, சரிம்மா. ஆ, சரி, படிப்பா. அடுத்து படிப்பா. ஆ, அடுத்து நீ படிமா. கொஞ்சம் தள்ளி உட்காருமா, பின்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காந்து. ஆ, படிமா. கா, வெளில வச்சுக்கோ. கா.
க
ஆ, இந்த இதை கீழே வச்சுக்கோ, இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஆ, கா, இங்கே பாருமா. கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா.
க
படிமா ஆயிஷா. பா, மா, யா, ரா, லா, வா, ரா, லா, ரா, நா.
யா
திருப்பி படிப்பா. கா, ஙா, சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. படிமா அப்படியே. அப்படிக்கா போய் உட்காந்துக்கோமா, கொஞ்சம் கொஞ்சம் அப்படிக்கா போய் உட்காந்துக்கோ. நீ வாமா அடுத்து, அங்கே போய் உட்காந்துக்கோமா. நீ வாமா அடுத்து. ஆயிஷா கொஞ்சம் நவுந்து உட்காரு, கொஞ்சம் நவுந்து, கொஞ்சம் தள்ளி வந்துரு. கொஞ்சம் தள்ளி வந்துரு. பொறுமையா எழுது, அவசரப்படாத. கை வலிக்குதுன்னா படி உட்காந்து மனப்பாடம் பண்ணு ஸ்பெல்லிங்க. வாமா வேலை வச்சுக்கோ. மழையோ மா ழை யோ மழையோ.
மலையோ மா ரை யோ
நீ படி ஆயிஷா, படிக்கிறியா? கிட்ட வா, கிட்ட வா. நீ எத்தனை படிக்கிற? மூணாவதா? கிட்ட வா.
டீச்சர் பென்சில் தர மாட்டேங்கிறாங்க.
ம் ம் சரி படிப்பா.
நான் மழையோ மா ரை யோ ஐயோ மா லை மழை பெய்தது.
மழையோ மா ழை யோ மழையோ மா ழை மழை. படிமா. பெய்தது. பே இ த து பெய்தது.
பெ இ ய து பெய்தது.
மழையோ மழை பெய்தது.
மழையோ மழை பெய்தது.
ம ர இம் மரம்.
மாறாயும் மரம்
ஏ இல் லாயும் எல்லாம்
ஏல்லாயும் எல்லாம் நனைந்தது.
நனைந்தது. நா படிச்சிட்டியாமா?
நா நை இந்து நா து நனைந்தது.
நை இந்த தா து நனைந்தது. மரம் எல்லாம் நனைந்தது.
மரமெல்லாம் நனைந்தது.
மழையோ மழை பெய்தது.
மழையோ மழை பெய்தது.
மரம் எல்லாம் நனைந்தது.
மரம் எல்லாம் நனைந்தது.
அதை படிமா, அப்படியே படிமா. கைலாஷ் படி. மழையோ மா ழை யோ மழையோ மா ழை மழை பெய்தது.
மழையோ மா ரை யோ மழையோ மா மழை பெய்தது.
பே இ த து பெய்தது.
பெ பெய்தது.
மரம் மழையோ மழை பெய்தது.
மழையோ
மரம் மா ர இம் மரம்.
மாதாயும் மரம்
ஏ இல் லாயும் எல்லாம்
ஏ இல்லாயும் எல்லாம் நனைந்தது.
நனைந்தது. நா நை இன் த து நனைந்தது. மழையோ மழை பெய்தது, மரமெல்லாம் நனைந்தது. படிமாத. மழையோ மழை பெய்தது, மரமெல்லாம் நனைந்தது. மா பாப்பா நீ அப்படிக்கா கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோமா. அங்க உட்காந்து எழுந்து. இந்த பாப்பா கொஞ்சம் அங்க உட்கார சொல்லுமா. மொல்ல மழை அங்கே உட்காந்துக்கோ. சுசித்ரா புக்கு கொடு. முடிச்சிட்டியா? அதை மேக்ஸ் புக் எங்கே வருது? ஆயிஷா நீ இருமா, நான் ஆயிஷா முடிச்சுட்டு வந்துடுறேன். மேக்ஸ் புக் எடுத்து வை மறுபடியும். ஆயிஷா என்ன எழுதுற? பூனை. ஆயிஷா தப்பா எழுதுற ஆயிஷா. தப்பார் பா போட்டு இப்படி சுழிச்சு விடணும். பூனை பூ நை பூனை பூ நை பூனை இப்படி எழுதணும். நீ பொறுமையாக எழுது, கை வலிச்சதுன்னா விட்டுடு. பூ நை.
இங்க வலிக்குது.
அப்போ நீ ஏன் வலிக்குதுன்னா நீ ஸ்கூல் போகாமல் எழுதாமல் இருக்கவே தான் வலிக்குது. இப்போ நாங்களாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் 8 மணி நேரம் எழுதுவோம். எழுதி எழுதி ப்ராக்டிஸ். ஸ்கூலுக்கு போனால் தான் கை வலிக்காது. அங்கே உட்காந்து எழுது பொறுமையாக. இது வரைக்கும் எழுதிட்டு நீ கிளம்பலாம் வீட்டுக்கு. அம்மா மேக்ஸ் புக் கொடுமா. எழுதுற பண்ணி எழுது அப்படிக்கா போயிடு. கைலாஷ் தள்ளி உட்காந்துக்கோ. புக் எடுத்துட்டு வாமா. ரெண்டு பேரும் வா. மேக்ஸ் புக் எடு. வாமா அப்படியே. மேக்ஸ் புக்கு என்கிட்ட இருக்குது பிரீத்தி, நீ அலறாத. அம்மா பாப்பா ஆயிஷா கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ. அப்படிக்கா தள்ளி உட்காந்துக்கோ. தள்ளி உட்காருமா நல்லா. நீ வா. மேக்ஸ் போடுவா.
கொடுமா, நான் வரமா வரமா வரமா.
பென்சில்.
எழுதுங்க. ம்,
ஆ இப்போ கொடுமா, என்கிட்ட கொடுமா. அது இந்த கணக்கை பாருமா.
இல்ல
எதுவுமே தசம எண்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? எல்லாம் தான் போடணும்ல.
எதுக்கு முடிக்க வச்சுக்கிறீங்க?
இப்போ தசம எண்களை பின்னங்களாக மாற்றுதல்.
இதுல தானே இருக்குது.
ஏன் இவ்வளோ பேப்பர் எங்கே வேணா எழுதலாம். ரஃப் நோட்டு தானேம்மா இது? ரஃப் நோட்டு தானேம்மா இது? இங்கே எழுதலாமா இங்கே? ஆ சரி, கணக்கை பாருமா.
அதுக்கு இல்லையா?
அமைதியாயிருமா. இப்போ தசம எண்கள்னா பாயிண்ட் வச்சிருக்கோம். தசமம்னா என்னது? பாயிண்ட் வச்சிருக்கோம். பின்னம்னா என்னன்னா ஏ பை பி ஃபார்ம்ல இருக்கணும். என்னம்மா?
பென்சில்.
சரி, ரப்பர் என்ன பண்ண அடுத்து எழுதுமா. பின்னம்னா என்ன இருக்கணும்? டிவிஷன்ல இருக்கணும். பகுதி. நீ ரெண்டு பேருமே இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமாமா?
நான் இங்கிலீஷ், அந்த அக்கா தமிழ்.
தமிழா? சரி, பகுதி விகுதின்னு இருக்கணும். நீ இங்கிலீஷா? ஆ நீ பாருமா. மேலே இருக்கிறது பகுதி, கீழே இருக்கிறது என்னம்மா? தொகுதி. பகுதி தொகுதி. உனக்கு பாரு, மேலே டினாமினேட்டர் என்னது?
Denominator,
மேலே இருக்கிறது நியூமரேட்டர், கீழே இருக்கிறது denominator.
numerator, denominator,
Numerator denominator இப்படி இருந்துச்சுன்னா இது பின்னம்.
denominator,
பின்னம்னா ஃப்ராக்ஷன்மா. Fraction, fractions, point,
fraction,
அச்சு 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 அச்சு
decimal பிளேசஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
decimal.
Decimal places. தமிழ்ல தசம புள்ளின்னு வாங்க. ஓகேவா? இப்போ இந்த கணக்கை இதை நம்ம எப்படி எழுதுறது? இந்த கணக்கை இங்க பாரு. 3 கீழே 399 399.95.
அச்சு.
இதை எப்படி எழுதலாம் நம்ம? இப்போ இது ஃபுல்லாகவே பாயிண்ட் இல்லாமல் இருக்கு. இது எல்லாமே பாயிண்ட் இல்லாத முழு எண்கள்ல இருக்கு. 1, 10, 100, 399. Ones, tens, hundreds. இப்போ எத்தனை இருக்கு? இது ஹண்ட்ரட்ஸ்ல இருக்கு. அப்போ 3 × 100, 300 இருக்காமா இதில்? 300. அப்போ 3 × 100 ப்ளஸ் 9 இன்ட்டு, நீ பார், 9 × 10, 9 × 10னா 90. இங்கே இருக்குதா 90? 99 90. 9 × 10 இந்த 90.
ஆண்டி எழுதிட்டேன்.
இது கூட வெயிட் பண்ணுமா. அதுக்கப்புறம் இந்த 9 வந்து ஒன்றுகள் 9. அப்போது 3 × 100 எவ்வளோமா? 300. 9 × 10 எவ்வளோ? 90. இந்த 9 9 9 3, 3 × 100 300.
ஐயோ பழமா
3 100 எவ்வளோமா? 300. 9 × 10 90.
வீட்டுல போயா
ஒரு 9, இந்த 9 அப்படியே போட்டணும். கூட்டினா 399. இது கூட இப்போ இந்த 95, இந்த 9.95 எப்படி எழுதலாம்னா, இங்கே எத்தனை ஸ்தானம் இருக்குது?
பாப்பா
1 2. அப்போ 2 0 போட்டு 95ன்னு போடணும். 2 0 போட்டு என்ன பண்ணணும்?
95.
95ன்னு போடணும். அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ இந்த 399 நம்ம எழுதியாச்சு. இந்த 95 எப்படி எழுதலாம்னா 399 ப்ளஸ் 95 100.
வேற
இப்படி தான் எழுதணும். இதை இந்த மாதிரி இப்போ எழுதி முடிச்ச உடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க?
உங்களுக்கு
மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே 399 இருக்கா? கணக்கை பாரு. 399 இருக்குது. இங்கே 100ன் கீழே 95ன் கீழே 100ன்னு இருக்கு. மல்டிப்ளை பண்ணணும்.
அக்கா கை பாரு.
399 மேலையும் கீழையும் மல்டிப்ளை பண்ணணும். மேலையும் கீழையும் பெருக்கணும். அப்போ தான் நம்ம எல்சிஎம் மீசிஎம்மாக எடுத்து நம்ம பெருக்கிறோம். அப்போ 399 இன்ட்டு 100னா ரெண்டு ஜீரோவை சேர்த்துக்கணும். 9 2 0 மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு ஜீரோனா ஒரு ஜீரோ சேர்ந்துடும், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ சேர்ந்துடும். டிவைடட் பை 100 ப்ளஸ் இந்த 95 பை 100. இப்போது ரெண்டுமே டினாமினேட்டர் பகுதி ஒன்றா இருக்கா? 100 100 இருக்கா? அப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம என்ன, பிரீத்தி கணக்கை பாரு, ரெண்டுத்தையுமே நம்ம கூட்டலாம். அப்போது 3 9 9 0 0. உட்காருமா, வரேம்மா. முடிச்சிட்டியாம்மா?
ஆண்டி, நானும் முடிச்சிட்டேன்.
ஒரு நிமிஷம் இருமா. மழை பெய்கிறது பெய்கிறது, மழை மழை நனைந்தது. அம்மா கரெக்டாக இருக்குதுமா, நீ கிளம்பலாம், நாளைக்கு வரலாமா? பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு டேட் வந்து 25 இல்லைம்மா?
ஆஹா,
25/12/25. இங்கே வந்து மேலே கூட வாங்கிடுமா.
ஏய் பிரீத்தி, அவனை பாரு மண்ணா.
அமைதியா இருமா.
ஹேய், வா வா வா.
பேரண்ட்ஸ் படிமா, டேபிள்ஸ் படிமா. வரேன். பேரண்ட்ஸ் சிக்னேச்சர் இங்கே வாங்கிட்டு வந்துருமா, சைன் மட்டும் நாளைக்கு.
ஏய், இங்கே வா, நான் இங்க நிக்கிறேன்.
ஆயிஷா நீ கொடுமா. ஒரு 5 நிமிஷம் இருமா, சொல்லி கொடுத்து நீ கூட கிளம்பிடலாமா?
அம்மா, அந்த பெண்ணை கொஞ்சம் தாயா, ரீஃபில் பெண்ணை.
பூனை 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 வந்து இந்த மாதிரி வரக்கூடாது ஆயிஷா, இப்படி தான் வரணும். தல் பாப்பா உட்காரு, கையில உட்காருமா.
ஏய், வா
நாளைக்கு நான் ஸ்டார் போடுறேன்.
பூனை பூனை அம்மா கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துருமா.
பண்ற
இங்கே மேலே சைன் வாங்கிட்டு
எங்க ஆண்டி?
இந்தா, இங்கே மேலே சைன் வாங்கிட்டு வந்துரு. அவ்வளோதான், நீ கிளம்பலாமா?
கைலாஷ் மட்டும் கைலாஷ் சூப்பர்.
வா ஆயிஷா வா. இங்கே பாரு கணக்கு, இங்கே பாருப்பா. இப்போ பகுதி ரெண்டுமே ஒன்றா இருக்கு.
பாய்டா.
பகுதி என்ன இருக்கு? ரெண்டுமே ஒன்றா இருக்கு. அப்போ நம்ம தொகுதிகளை சேர்க்கலாம்.
ஏய், கேக் வாங்கிட்டு வா.
தொகுதிகளை நம்ம சேர்க்கலாம். அப்போ என்ன வருது?
கேக்கு அவங்கள்ட்ட கேளு.
அத்தை அத்தை, கேக்கு தரீங்களா?
39,900 கூட சரி சரி தரேன். நாளைக்கு வா, நியூ இயர்க்கு வாங்கிக்கலாம். நியூ இயர்க்கு வாங்கிக்கலாம்டா.
கேக்கெல்லாம் தர மாட்டோம்.
39,900 கூட இந்த 95
தருவாங்க.
தர முடியாது அதெல்லாம்.
சேர்க்கணும். 5 9 9 9 3 39,000 இங்கே வந்துருச்சா?
பாரு, நம்ம பேசுறா. நான் தரவே மாட்டேன். கேக் இல்ல, காலி ஆயிடுச்சுடா அதெல்லாம்.
39,995.
கேக் காலி ஆயிடுச்சுடா.
39,995 டிவைடட் பை 100.
ஆமா,
இந்த 100 என்ன பண்ணலாம்? இதை சுருக்கணும். எப்படி சுருக்கலாம்?
நிறைய பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணி ஒயிட் கேக்கா
இதை தள்ளி உட்கார் பிரீத்தி, கொஞ்சம் கிட்ட வாமா. இப்போ இந்த 100 வந்து நம்ம சுருக்கணும். எப்படி? அஞ்சாம் வாய்ப்பாடுனா சுருக்கலாம்.
அச்சக்கா,
அஞ்சாம் வாய்ப்பாடுனா 2 5 10 0. இங்கே வந்துச்சுன்னா எத்தனை வருது? 7 5 7 5 35,
எங்க போற?
நான் எங்க போல?
மிச்சம் 49. 9 5 45.
ஆன்ட்டி, ஆன்ட்டி, கைலாஷ் எங்க போறான்?
இங்கே 49. 9 5 45, மிச்சம் 45.
இல்ல ஆண்டி, எங்க போல?
9 5 45. 7999 டிவைடட் பை 20. அவ்வளோதாம்மா. இதுக்கு மேலே இங்கே சுருக்க முடியாது. இப்படி தான் கொடுத்து இப்படி தான் எழுதணும்.
எனக்கு போட்டு போங்கண்ணா.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்?
மா, வீட்டுக்கு போறான்.
அப்போ கிளம்பலாம்.
வீட்டுலாம் போல.
ஃபஸ்ட்டு வந்து
போறேன்.
போல பேக்ல இருக்க மாட்டேங்கிறா.
சரியா? வரல வரல, போ வீட்டுக்கு.
3 இன்ட்டு 100, இங்கே பாருமா, 3 இன்ட்டு 100 300, 9 இன்ட்டு 10 90 கூட்டல் 9, 3 இன்ட்டு 100 300, 90 9.
வரல. நான் வீட்டை போய் அத்தையை கேட்டு வைப்பேன். கிளம்பு வா, போலாம் வீட்டுக்கு.
இங்கே பாரு பிரீத்தி, கணக்கை பாரு. 300. நீ தான் கணக்கை எக்ஸாமில் போயிட்டு நீ தான் முழிக்க போகிற. கணக்கை இங்கே நான் கீழே பாரு கீழே பாரு சொல்லிட்டு இருக்க, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. கணக்கை நீ தான் போய் போட போகிற. கணக்கு தெரியாமல் நீ தான் அவஸ்தைப்பட போகிற. கணக்கை பார்த்துக்கோ. அப்புறமா நீ கணக்கை சொல்லி கொடுத்தாலும் உனக்கு அங்கே போய் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கணக்கை பாரு. 399 இன்ட்டு 100 மல்டிப்ளை பண்ணணும். எல்சிஎம் எடுக்கணும். 2 ஜீரோவும் மேலே சேர்க்கணும். சேர்த்தாச்சு.
யோஷி கைலாஷ், பாய் பாய்.
இங்கே 95 ஆட் பண்ணணும். திருப்பியும் வேடிக்கை தான் பார்க்குறா அவ. 39,900 கூட 95 95. இதை சுருக்கினா 7,999 டிவைடட் பை 20. இதான் ஃப்ராக்ஷன்ஸ்.
ஏய், இந்த
கொஞ்சம் கொஞ்சமாக படி படி உட்காந்து இந்த கணக்கை போட்டு நீ போகலாம். சுசித்ரா நீ போடு. அவள் சிக்ஸ்த்து, நீ செவன்த்தா? இப்போ என்ன எழுத சொல்லியிருக்காங்க? இந்தா நீ அந்த கணக்கை போடு சுசித்ரா. இல்லை வேற ஏதாவது படிக்கணுமா?
ஆன்ட்டி வீட்டுக்கு போலாம்.
ஆ நீ கிளம்பலாம் கிளம்பலாம்ப்பா. படி உட்காந்து ஏபிசி படி.
நானா கிளம்ப கூடாது.
இல்லைம்மா நீ முடிச்சுட்டே இல்லை கிளம்பணுமாம்மா? நீ கிளம்பணுமா?
ஏய் பாப்பா பாப்பா.
இப்போ என்ன அசைன்மெண்ட் என்ன எழுத சொல்லியிருக்காங்க உங்களை?
எல்லாமே சொல்லியிருக்காங்க.
சரி இப்போ என்ன எழுத போற?
உடற்கல்வி.
ஆ அது எங்கே இருக்கு?
உடற்கல்வி.
கொடு. ஒரு கொஸ்டின் சொல்லி கொடுத்துறேன், அதை பார்த்துட்டு படிச்சுட்டு வீட்டில் போய் எழுது. படிக்கிறியா? படி உட்காந்து.
எனக்கு
ஆ எடு. என்ன படிக்கணும்?
அக்ஷயா.
சரி போட்டு இங்கே வரக்கூடாது. படிக்கிற இடத்துல ஒரு உட்காருமா.
நான் தமிழ்ல எனக்கு படிக்க சொல்லி கொடுத்தீங்க. நான் வந்து பார்க்காமலே எழுத சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம் விடு. இது முடிச்சிட்டியா? அடுத்து வேற என்ன படிக்க போற? ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி.
ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கின்ற செல்வம் கல்வி.
கல்வியை போல், சாரிமா, கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை.
கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை.
வாய் தீயின் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின்.
வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வாய் கூட்டல் தீயின் கேடில்லை என்னை பிரித்து எழுத
கேடில்லை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. கேடு படிக்கல, கவனிக்கல, கவனம் வேற எங்கேயோ போகுது. முடிக்கலையா? கேடு கூட்டல் இல்லை.
கேடு கூட்டல் இல்லை.
எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவனொருவன்.
எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து என்ன
கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக.
நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக.
ஆன்சர் எங்க அதுக்கு? கல்வி சிறப்புகள் எங்க?
அதுக்கு இல்லை.
கல்வியை செல்வம் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்பட முடியாது.
கல்வியை செல்வம் பிறரால் கொல்லப்பட முடியாது.
ஒருவர் பெரும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது.
முடியாது.
அவ்வளோதான். அதை படிச்சு எழுது.
படிச்சு எழுதுவா.
வேற என்ன கொஸ்டின் இப்போ எழுத சொல்லியிருக்காங்க?
இது மட்டும் தான் எழுத சொல்லுங்க.
கைலாஷ் தள்ளி வாப்பா, வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. உட்காருப்பா, படிக்கிறதா படி.
கல்வி செல்வம்
ஷூ போட்டுட்டு இருக்கிறான்.
படி உட்காந்து.
போல் வை.
நீ வா. 6 ones are 6, 6 twos are 12, 6 threes are 18, 6 fours are 24.
படிச்சிட்டு இருக்கேன். 6 1 are 6, 6 2 are 12, 6 2 are 18, 8 1 are 24, 6 5 are 30.
தெரியுமா?
அவகிட்ட ஒப்பிக்கிறேன் பாருங்க.
என்கிட்ட சொல்லு.
6 ones are 6, 6 twos are 12, 6 threes are 18, 6 fours are 24, 6 fives are 30, 6 six are 36, 6 twelves are 42, 6 eight, 6 sevens are 42, 6 eights are 48, 6 7, 6 nines are 72,
6 6 are 6 sevens are 42, 6 nines are தப்பு தப்பு. கணக்கு படி படி, கணக்கு தப்பா இருக்கு, படிமா. அம்மா பாப்பா என்னம்மா படிக்கணும் உடற்கல்வியில?
6 eights are 54, 6 tens are 60, 6 nines, 60, கையை தருங்க.
அது கொஸ்டின் paper mark பண்ணியிருக்கியா? மார்க் பண்ணிட்டியா?
6 twelves are 72.
பெரிய கேள்விக்கெல்லாம்
சொல்லிட்டா. 6 nines are 54, 6 10, 6 nines are 54, 6 tens are 60, 6 elevens are 66, 6 twelves are
பெரிய கேள்வியெல்லாம் எப்படி எழுதுவ? சரி எழுது, சரி படி. என்ன கீர்த்தி, என்ன பிரீத்தி படிக்கிற?
இது
72, 6 twelves are 72.
வேற என்ன கொஸ்டின் பேப்பர் எங்க இருக்குது?
கொஷின் பேப்பரா?
எழுதவே ஆரம்பிக்கலையா?
என்னது?
எழுத ஆரம்பிச்சுடு.
ஓகே,
கிளம்புறது இப்பெல்லாம்
கொஸ்டின் பேப்பர் எங்க?
கொஷின் பேப்பரா? கொஷின் பேப்பரா?
எடுத்துட்டு வா போயிட்டு.
கிளம்புறது.
இங்க இல்லை ஆண்டி, அது வேணாம் ஆண்டி, நான்
கேக்குது. நானும் தரமாட்டேன். என் வீட்டுக்கு வாரி போ.
சரி எழுது. ஏன் இவ்வளோ இடம் விடுறீங்க? மேலே இருந்து எழுத ஆரம்பி.
அங்கே எழுதுறேன்.
இல்லை இல்லை, என் வீட்டில் இல்லை.
ஓ அவ்வளோ இடம் வேணாம். படிமா. 7 ones are 7.
7 ones are 7, 7 twos are 18,
தப்பு தப்பு தப்பு, கொடு, வேணா கொடு. படி. 7 ones are 7, 7 twos are 14, 7 threes are 21, 7 fours are 28, 7 fives are 35, 7 six are 42, 7 sevens are 49, 7 eights are 56, 7 nines are 63,
7 ones are 7, 7 twos are 14. எப்போ பின்னாடி ரெக்கார்ட் ஆயிடும். 7 fours 7 nines are 60, 7 tens are
7 tens are 7 tens are 70, 7 elevens are 77, 7 twelves are 84.
7 tens are 7, சாப்பிட்றேன் தாத்தா.
படி. 7 ones are, அவன் சின்ன பையன், அவன் சொன்னா கேட்க மாட்டான், நீ படி. 7 ones are 7, 7 twos are 14, 7 threes are 21, 7 fours are 28, 7 fives are 35, 7 six are 42, 7 sevens are 49, 7 eights are 56, 7 nines are 63, 7 tens are 70, 7 elevens are 77, 7 twelves are 84.
7 nines are 7, 7 twos are 4, 7 threes are 21, 7 fours are 28, 7 7 sevens are 7 six are 56, 7 nines are 60, 7 tens are 70, 7 elevens are 70, 7 twelves are 84.
படிமா உட்காந்து. எதுமா எழுதுற?
Vinodha.
வைப்பு எழுது.
வைப்புலி.
வைப்புழி. வைப்புழி. ஏன் மாற்றி மாற்றி எழுதுற? ஒரே எழுத்துல ஒரே பேனா. ஓ அப்படின்னு எழுதுறியா? சரி எழுது. வைப்புழி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் சீர இப்பியின் சிறப்பின் அரசர் ஆ ர ச இர் அரசர் செறிவின் வவ்வார் சே ரி வி.
வை.
படிமா உட்காந்து. வி படி படி படி, அப்புறம் எழுதலாம். வி இன் செறிவின் வவ்வார் வா இவ் வா இர் செறிவின் வவ்வார் எச்சம். எச்சம்னா செல்வம். ஏ இச் ச இம் எச்சம் ஏ ந என ஓ ஓ ஒரு கொம்பு போட்டு வா போட்டு துணைக்கால் ஓ ரு வ இன் என ஒருவன் மக்கட்கு மா இக்கு க இட் கு இச் மக்கட்கு செய்வன சே இ வ ந செய்வன வி இச்சை விச்சை மா இற்று மற்று ஆ இல்ல அல்ல பிற பிற அல்ல பிற வைப்புகழ் வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற சமண முனிவர் ச ம ந மூணு சுழி சமண முனிவர் முனிவயிர் முனிவர் சமண முனிவர். எழுதிட்டியாமா? அடுத்து என்னன்னு பாருமா, படிமா உட்காந்து. 7 1s are 7.
எழுதுறேன்.
நீ படி உட்காந்து மனப்பாடம் பண்ணி சொல்லு. 7 2s are 14, 7 3s are 21.
நீ டியூஷன் இல்லைன்னு சொன்ன.
என்னதுமா?
நீ டியூஷன் இல்லைன்னு சொன்ன.
ஆமாம்மா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில, கொஞ்சம் லேட்டாக வருவேன்னு சொல்லியிருந்தேன். சரி பரவாயில்ல விடு. முடிச்சிட்டியாப்பா கைலாஷ? சரி, யார் உன்னை கூட்டம் கூட்டம் போகணுமா?
பென்சில்
சரி, நாளைக்கு நான் வாங்கி வந்து கொடுக்குறேன் உனக்கு பென்சிலை, போயிட்டு வா.
முடியாது அதெல்லாம்.
படி.
முடிக்கல.
சரி உட்காரு. முடிக்கலனா உட்காரு, விளையாடாத, படிக்கிற இடத்துல விளையாடக்கூடாது. உடற்கல்வினா என்னதுமா அது?
நம்மள எடுத்துட்டு வந்துடுறேன்.
காட்டு. நீரினால் பரவும் நோய் எல்லாம் மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்களா எல்லாத்தையும்?
அக்கா பாத்ரூம் ஒட்டுது.
சரி, ஆறாவதா, கபடி ஆடுகளத்தில் போனஸ் கோட்டிற்கும் ஏறு கோட்டிற்கும் இடைப்பட்ட தூரம் என்ன ஆன்சர் இதுக்கு தெரியல, விட்டு டேஷ் போட்டு.
பாத்ரூம் வருது. ஏய் இங்க பாரு.
இரத்த சோகை நோய் டேஷ் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. இ ர இத்த இரத்த சோகை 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 நோய் நோய் டேஷ் குறைபாட்டினால் டேஷ் போட்டு வைட்டமின் கே குறைபாட்டினால் கூரை படிமா பா இட்டு படிமா டேபிள்ஸ் படி இட்டு டீனாயில் குறைபாட்டினால் ஏற்படுகிறது.
ரூம் வைக்கவே இல்லை. போனக்கா எக்ஸாமா?
ஏ இர் பாடுகிறது ஏற்படுகிறது. வைட்டமின் கே குறைபாட்டினால் வைட்டமின் கே குறைபாட்டு வாயில வைக்காத இன்ஃபெக்ஷன் ஆகும் ட்ரெஸ்ல இருக்கிறதுலாம்.
ஆ
படி உட்காந்து. வைட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படுகிறது. மட்டை பந்து மா இட்டை இப்ப இந்து மட்டை பந்து விளையாட்டில் வீளையாயிட்டில் விளையாட்டில் ஓர் அணியின் மொத்த வீரர்களின் எண்ணிக்கை 12 ஆகும். மட்டை பந்து, ஐயோ மட்டை பந்து இல்லை 11 11. ஆன்சர் என்ன இருக்கு? 11.
ஐஷா வந்துட்டா.
கொக்கோ விளையாட்டில் ஒரு அணியின் மொத்த வீரர்களின் எண்ணிக்கை கொக்கோல 12.
சும்மா 90.
சதுரங்க விளையாட்டின் முதல் நகர்வு சிப்பாய். படி உட்காந்து. அன்புறவுகளை நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஃப்ரீ டியூஷன் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதை நம்ம ஒரு 14 வருஷமாகவே செய்து கொடுத்துட்ருக்கோம். குழந்தைங்க உட்காரத்துக்கும் கொஞ்சம் பாய் தேவைப்படுது. அதே மாதிரி பென்சில், நோட் புக்ஸு, அவங்க ஸ்கூல்ஸ்க்கு தேவையான கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ கொஞ்சம் உதவிகள் எல்லாமே தேவைப்படுது. ஜாமெட்ரி பாக்ஸு, பென்சிலு, ஸ்கேலு, பேனா இது எல்லாமே தேவைப்படுது. அம்மா கம்முனு இருமா. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நீங்கள் செஞ்சு இந்த குழந்தைங்க மென்மேலும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நீங்கள் எல்லாருமே உதவி பண்ணணும்னு உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க நம்ம சேனலுக்கு. ஒரு ஷார்ட் வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லையுமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் என்னென்ன விஷயன்றதை. அதே தான் உங்களுக்கு பெரிய வீடியோலையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். லைக் கொடுங்க, கமெண்ட் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள். பெரிய வீடியோ இந்த மாதிரி ஒரு பெரிய வீடியோவில் வந்து உங்களுக்கு ஹைப் ஆப்ஷன் ஒன்று வரும். அந்த ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. Note books, pencil, scale, rubber, stationery items, குழந்தைங்க படிக்கிறதுக்கு தேவையான எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் 9176762215. இங்கே படிக்கிற குழந்தைகளில் ஒரு 10 பேரில் ஒரு 8 குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் தான். பெண் குழந்தைங்களுக்கான ஒரு கல்வியை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பறிவு கல்வியை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணுன்றது என்னோட ஆசை. அதனால தான் பெண் குழந்தைகளுடைய ஒரு படிப்புக்குன்னு நான் ஒரு இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ டியூஷனை ஒரு 14 வருஷமாகவே நான் பண்ணிட்டு வரேன். ஸோ நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், மென்மேலும் அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றது என்னோட ஆசை. நீங்கள் கொடுக்குற ஒரு அன்பு ஆதரவு தான் இன்றைக்கி நான் தைரியமாக வந்து ஒரு இடத்துல நான் உட்காந்து குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது. நீங்கள் தான் எல்லாமே நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வேறு ஏதாவது நோட் புக்ஸு, பென்சிலு எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்யணும். ஒரு பாய் எங்களுக்கு தேவைப்படுது உட்காந்து படிக்கிறதுக்கு. ஸோ உங்களால் முடியும்னா நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அன்பு உறவுகளே, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.